உனக்கு தைரியம் இருந்தா அடுத்த நாமினேஷன்ல என்ன குத்துடா, நீயா நானான்னு பாத்துக்கலாம் என திவாகரிடம் சவால் விடும் விக்ரம். கதை சொல்கிறேன் என்ற பெயரில் அனைவரையும் உறக்க நிலையில் ஆழ்த்திய எஃப்ஜே. பிசிக்கலாவும் மென்டலாவும் நான் ரொம்ப லோவாயிட்டேன் என ஆறுதல் தேடுகிறார் சபரி. மெஜாரிட்டி கேமால் அடுத்தவரின் வாய்ப்பை தட்டி பறிக்கிறார் என பார்வதியால் குற்றம் சாட்டப்படுகிறார் கனி. உங்களை எல்லாம் உள்ள கூட்டிட்டு வந்து வச்சதுக்கு என் பொழப்பையே காலி பண்ணிடுவீங்க போலயே என புலம்பும் Bigg Boss. Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் 9ஓட டே 26வது எபிசோடு தான் பார்க்க போறோம். எபிசோடுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு தொடருங்க. நேற்று ஆரம்பம் ரொம்பவே அமர்க்களமா இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கு போர்க்களமா இருக்குமோ அப்படின்னு திவாகரும் விக்ரமும் பேசின பேச்சுல யோசிச்சேன். பட் அந்த அளவுக்குலாம் போகல, வார்த்தை சவாலோட முடிஞ்சிருச்சு. திவாகர் விக்ரம் கிட்ட எவ்வளோ பேர் இங்க பெஞ்சு தேய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, பட் நீ வந்து என்ன சொல்லிட்ட, உனக்கு நாமினேஷன் போக பயத்தினால நீ ஏன் தைரியமா உன்னோட கருத்தை வைக்கல அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உடனே விக்ரம், நீங்க என்ன வேணா என்ன சொல்லுங்க, நான் கரெக்டா பேசல, என் புரிதல் தப்பு, என்ன வேணா பேசுங்க, பட் நாமினேஷனுக்கு பயந்து அப்படின்னு மட்டும் என்ன பார்த்து சொல்லாதீங்க. ஏன்னா விஜய் சேதுபதி சார்கிட்டயே மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு உள்ள இருக்க வைப்பாங்க, அவங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு நாமினேஷன் பாஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அழுத்தமா சொன்னது நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உன்னை விட நான் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கேன்ப்பா, நீ வேணா வெளியில போய் பாரு அப்படின்னு திவாகர் சொல்ல, இருந்துட்டு போகட்டும், எப்படி வேணா இருந்துக்கட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன எவனுமே நாமினேட் பண்ணலை அப்படின்னா அது அவங்களோட விருப்பம், உனக்கு தைரியம் இருந்தா அடுத்த வாரம் விக்ரம் அப்படின்னு சொல்லி நீ குத்து வா பார்க்கலாம், களத்துல இறங்கு, ரெண்டு பேரும் நீயா நானான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு போறாரு. ரம்யா நேத்து பார்வை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க அப்படின்னு சொன்னதுக்காக விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒன்றை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கல, நீ ஒரு மாதிரியா பார்த்ததுனால நான் விளையாட்டுக்கு தான் நான் உன்னை சொன்னேன், நீ என் மைண்ட்லயே இல்லை. அது மட்டும் இல்லாம பிபி ஹவுஸ்ல இருக்க எல்லாரும் வந்து ரொம்பவே நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து யாரையும் வேலை பார்க்கல, சாப்பிட்டு சும்மா இருக்காங்கன்னு சொல்றதுக்கு மனசு வரல, அதனாலதான் நான் வந்து அந்த மாதிரி ப்ளே பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாரு சொல்றாங்க, எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எனக்கு என்ன அப்படின்னா நீ வந்து ரொம்ப தைரியமான பொண்ணு, ஆனா நீயே ஏன் பயந்து போய் ஒரு விஷயத்த சொல்லலை அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சேன்னு சொல்றாங்க. இப்போ ரம்யா தன்னை பத்தி அவங்களே சொல்றாங்க, நான் வந்து யாருக்குமே பயப்படுற ஒரு ஆள் கிடையாது. யாரோ சொன்னாங்க, எஃப்ஜே சொன்ன மாதிரி நான் வந்து ரொம்பவே ஒரு ரவுடி பொம்பளை, வெளியில வந்து பார்த்தா நான் அப்படிதான் இருப்பேன், என்னை விட கேவலமான ஒரு பொண்ணு இந்த உலகத்திலேயே நீங்க பார்த்திருக்க முடியாது, அந்த மாதிரியான ஒரு ஆள். நான் என்னோட குடும்பத்துக்காகவும் எனக்காகவும் தான் இங்க வந்து ஐம்புலன்களையும் அடக்கிட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். என்கிட்டலாம் எவனாவது வார்த்தை கொடுத்தான்னா தப்பிக்கவே முடியாது. எனக்கு இதுல ரொம்ப பெரிய பெருமையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று அவ்வளோ பெரிய சண்டை வரும்போது என் வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தை கூட வரல, அதையே நான் ரொம்ப பெருசா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து ரம்யா எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்க வெளியில போயெல்லாம் தேட வேணாம், ஏன்னா அவங்களே வந்து ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்க, இதுதான் நான், பட் இங்க வந்து நான் கேம் விளையாட வந்திருக்கேன், இன்னொரு என்னோட முகத்தை காட்டாமலே நான் இருக்கேன், எனக்கு இப்படிதான் நான் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்றத நான் விரும்புறேன்றதை அவங்களே ஓப்பனா சொல்லிட்டாங்க.
இந்த வீட்டில் இப்போதான் வியானா வந்து தன்னோட கேமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களோட புரிதலோட அவங்க பாருக்கிட்டையும் திவாகர்கிட்டையும் கார்டன் ஏரியாவில் வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இங்கே வந்து டாஸ்க்கு மெயினாக எப்படி விளையாடுறோம், அப்புறமா நம்மளோட கேரக்டர் என்ன அப்படின்றத வந்து காட்டுறது தான் இந்த கேமு, இந்த ஷோ அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது திவாகர் குறுக்க வந்து அதை டாஸ்க்குன்றதை விட நம்ம என்ன பண்றோம் அப்படின்றதாமா மெயின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேச விடாம குறுக்க குறுக்க பேசும்போது என்ன நீங்க பேசவே விட மாட்டீங்கன்னு சொன்னதும் ஓகேடா நீ பேசுன்னு சொல்லி வழிவிடுறாரு. அப்போ வியானா வந்து தன்னோட கருத்தை சொல்றாங்க. இங்க வந்து புதுசுல எல்லாருமே ஒரு கான்சியஸா இருந்தாங்க, தன்னை வந்து இப்படி காமிச்சிடக்கூடாது, நல்லபடியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. பட் கொஞ்ச நாள் ஆக ஆக அவங்களுக்கே தெரியாம அவங்களோட உண்மையான குணங்கள் வந்து ரிவீல் ஆகுது. அண்ட் இப்போ நான் உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கறனால உங்ககிட்ட எனக்கு பிரச்சனை வராது அப்படின்லாம் கிடையாது. நீங்க ஒரு கருத்து சொன்னீங்கன்னா அதுல எனக்கு முரண்பாடு இருந்தால் நான் உங்ககிட்டயும் தான் நிக்க போறேன். ஏன்னா நீங்க எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் க்ளோஸ் கிடையாது. அப்படி பார்த்தா எனக்கு இந்த வீட்டுல க்ளோஸா இருந்தவங்க வந்து அப்சரா, அதுக்கப்புறமா சுபிக்ஷா. ஏன்னா வந்த முதல் நாள்ல இருந்து அப்சரா எனக்கு ஒரு கம்பெனி கொடுத்து நல்ல க்ளோஸா நாங்க ஆகிட்டோம். அந்த மாதிரி ஒரு க்ளோஸ்னஸ் வந்து உங்களுக்கும் திவாகர் அண்ணாக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி பாரு. இல்லை ஆக்சுவலா எனக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து நல்ல க்ளோஸா இருந்தாங்க. அதுல ஒருத்தர் மட்டும் அப்படியே நழுவி நழுவி வெளியில போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திவாகரை பத்தி அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நான் வந்து உங்களுக்கு எனக்கும் ஒரு ஃபைட் நடந்தது, அதுல வந்து நான் என்னோட கருத்தை நான் சொல்லும்போது நீங்க வந்து அமைதியா கேட்டுக்கிட்டு என் பக்கம் நியாயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்க. அது வந்து உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம். எனக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பிரவீனை வந்து நடிப்பு அரக்கன் அந்த மாதிரி சொல்லி ஏதாவது சொல்லும்போது வந்து அவர் பர்சனலா இது என் ப்ரொஃபஷனல் ஆக்டிங் வந்து என்னோட உயிர் அப்படின்ற மாதிரி அவர் எடுத்துக்கிறாரு. பட் அதே விஷயத்த சொல்லி உங்களையும் துஷாரையும் சொல்லும்போது மட்டும் அவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. அப்போ இவருக்கு வந்தா ரத்தம், உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி ட்ரீட் பண்றாங்க. இது மட்டும் அவங்க பண்றது எந்த விதத்துல நியாயம்னு சொல்றாங்க. இந்த வாரம் வந்து ஸ்டோரி சொல்றதுல எஃப்ஜேவோட கதையை சொல்ல சொல்றாங்க. அவர் வந்து ஆரம்பிக்கும் போதே பட்டிமன்ற பேச்சாளர் மாதிரி ஒன்று ட்ரை பண்றாரு. பட் போக போக அது கொஞ்சம் லோ ஆகுது. தென் அவரோட கதையை சொல்ல சொன்னா, இப்போ நம்ம கிட்ட உங்களோட ஸ்டோரியை ஷார்ட்டாக சொல்லுங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரீமா நம்ம வந்து நடந்த ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்ட்ரீமாக நடந்த ஒரு தோல்வியாக இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து நீங்கள் எப்படி திரும்ப கம்பேக் கொடுத்தீங்க அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக என்ன நடந்ததோ அதை தான் நம்ம வந்து மேக்ஸிமம் சொல்ல ட்ரை பண்ணுவோம். ஏன்னா அதில் வந்து சில பேர் மோட்டிவேட் ஆவாங்க அப்படின்றதுக்காக. பட் இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இவர் லைஃப்ல இருக்க பெஸ்ட் மூமெண்ட் ஒவ்வொன்றையும் வந்து அந்த இடத்துல வச்சு ரொம்ப நீட்டி முளைக்கிட்டாரு போல. இதனால காண்டான பாரு, தம்பி நல்லா தான் பேசுறாப்புல, பட் என்னால அவ்வளோ நேரம்லாம் அங்கே ஒரே இடத்துல உக்காந்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி எந்திரிச்சு போய் ரெஸ்ட் ரூம் ஏரியால பேசிட்டு இருக்காங்க. தென் திரும்ப கம்பேக் கொடுக்குறாங்க. அப்பவும் அவர் நிறுத்தலை. அதுக்கப்புறமும் பார்த்தா தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவரோட ஸ்டோரியை நம்ம சுருக்கமாக எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அவர் வந்து ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்தாரு, நம்மளால முடியுமான்ற விஷயத்துல பயந்து போய் இருந்தாரு. பட் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் வந்து தெறிக்க விட்டுட்டாரு. அதை பார்த்து ஆடியன்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே வரவேற்பு கொடுத்தாங்க. தென் ஆதியே வந்து அந்த டைம்ல பீக்ல போய்கிட்டு இருந்த ஆதியே வந்து டைரக்டா இவர்கிட்ட வந்து எஃப்ஜே சூப்பரா பண்ணிட்டப்பா, கலக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா அவரை கூட்டிட்டு போய் விகடன் அவார்ட்ஸ் ஸ்டேஜ்ல வந்து ஏற்றி விட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு சொல்லி சொன்னாரு. தென் அது மட்டும் இல்லாம அவர் கூட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பையும் கொடுத்துருக்காரு. ஸோ அங்கேருந்து அவரோட சினிமால கரியர் ஸ்டார்ட் பண்ண மாதிரி அவர் சொல்றாரு. தென் ஒரு 4 படம் பண்ணியிருக்காரு. அந்த 4 படத்துல நடிச்சதும் ஒரே பையன் தான். நான் வேற வேற கெட்டப்ல இருந்ததுனால என்னை வந்து யாருக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல வந்து நிறைய ரேப்பர்ஸ் வந்திருக்காங்க. பட் பீட் பாக்ஸ் அப்படின்ற வகையில யாருமே வந்ததில்லை. அந்த வகையில முதல் முறையா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்றத நான் பெருமையோட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. ஆக்சுவலா இவர்கிட்ட இருந்து எனக்கு பர்சனலா மோட்டிவேஷன் வந்த மாதிரி இவர் எந்த ஸ்டோரியும் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியோ இல்லை வந்து ரிஜெக்ட் ஆகி அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டோ வாய்ப்புக்காக அலைஞ்சு திரிஞ்சு பண்ண மாதிரி அவர் எதுவுமே வந்து சொல்லலை. மேபி அவர் சொல்லியிருக்கலாம், பட் நமக்கு வந்து அதை காட்டலை. ஃபுல்லாக அவரோட பாசிட்டிவ் மட்டும்தான் நமக்கு காட்டினாங்க. அவர் ஸ்டோரி சொல்லி முடிச்சோடனே பாரு கார்டன் ஏரியாவில் வந்து இவனை கதை சொல்ல சொன்னா கதை கதையா சொல்றானே அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப சலிப்பா சொல்லவும், என்னன்னா ஒருத்தன் கதை சொல்றதை எப்பவுமே வந்து பிடிக்காத ஆளா இருந்தா பிரச்சனை தான் பண்ணுவாங்களோ அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பாருக்கு ஆப்போசிட்டா இருக்க வினோத்தே வந்து எஃப்ஜே வந்து ரொம்ப நீட்டி முளைக்கிட்டான், கிட்டத்தட்ட 2 மணி நேரம் போச்சு அப்படின்னு சொல்லும் போதுதான் பாரு பண்ணதுல தப்பே இல்லை அப்படின்னு தோணுச்சு. அந்த வகையில பார்த்தா நான்லாம் என்னோட 20 வருஷ கதையை சொல்லியிருக்கணும், அப்படிலாம் நான் சொல்ல ஆரம்பிச்சிருந்தேன்னா இவங்களாம் என்ன ஆவாங்க அப்படின்ற மாதிரி வினோத் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க கமருதீனும் வந்து கலந்துக்கிட்டாரு. இவ்வளோ நேரம் இவங்க பொறுமையா கேட்பாங்க, இவ்வளோ டைம் கொடுப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் நிறைய பேசியிருப்பேனே, நான் நயன்தாரா கூடலாம் ஒரு படம் நடிச்சேன், அதெல்லாம் சொல்லாம விட்டுட்டேனே அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. இவங்க எப்ப வந்து காம்ப்ரமைஸ் ஆனாங்க அப்படின்றதெல்லாம் தெரியல. பட் ஒண்ணு கூடிட்டாங்க ஐயா, ஒண்ணு கூடிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு பக்கம் எனக்கு என்ன சந்தோஷமா இருந்தது அப்படின்னா, இவங்க எல்லாம் பிரியும் போதுதான் வந்து அவ்வளோ கலவரம் நடந்தது. திரும்பவும் இவங்க 3 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த அளவுக்குலாம் சண்டை உள்ள இருக்காது அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த இடத்துல விக்ரம் மேல பார்வதி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் கதை சொல்லும் போது அவன் ஏதோ இப்படி உட்காந்து கேட்டுட்டு இருந்தான், ஆனா இவன் ஏதோ வந்து சுவாரஸ்யமா சொல்ற மாதிரி அப்படி சொல்லி கேட்டுட்டு இருக்கான், அதை பார்க்கும்போது தாண்டா எனக்கு இன்னும் காண்டாச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா சபரிய ஸ்டோரி சொல்ல கூப்பிடுறாங்க. அவர் வந்த உடனேவும் நான் வந்து இப்போ பேசுறது யாருக்கும் கேக்குதா அப்படின்றது எனக்கு தெரியல, ஏன்னா நான் பிசிக்கலாவும் மென்டலாவும் கொஞ்சம் லோவா இருக்கேன். யாருக்காச்சும் வந்து என்னை ஹக் பண்ணணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு வந்துருங்கன்னு சொன்னவங்க எல்லாரும் கும்பலோட கும்பலா போய் போயின்னு ஓடி போய் அவரை முடிச்சுட்டாங்க. இவர் பிசிக்கலா மென்டலா லோ ஆகுற அளவுக்கு அப்படி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த 2 நாளா இவர் கொஞ்சம் ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு இல்லையா கத்தி, அதுலயே அவருக்கு வந்து பிசிக்கலாவும் மென்டலாவும் லோ ஆயிட்டார் போல இருக்கு. அதனாலதான் அவர் எனர்ஜி சேவ் பண்றதுக்காக தான் இத்தனை நாள் கத்தாம இருந்திருக்காருன்றது எனக்கு புரியுது. இப்ப வெளியில இவங்கெல்லாம் வந்து புலம்புனதை பார்த்த பிக் பாஸ் வந்து சேம் மைண்ட் செட்ல இருந்திருப்பார் போல. அவரு இப்போ ஸ்டோரி சொன்னதுல யாரு வந்து அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தாம வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் இவங்க சொன்ன கதை ரொம்ப நீட்டி முழக்கி போரிங்கா இருந்தது, எங்களோட நேரத்தெல்லாம் வீணடிச்சிட்டாங்க அப்படின்னு யாரை யோசிக்கிறீங்களோ அவங்களும் 2 பேர் சொல்லலாம். தென் ஃபைனலா பெஸ்டா ஸ்டோரி சொன்ன 2 பேர் யாருன்னு நீங்க சொல்றீங்களோ அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதுக்கு இடையில ஏதாவது கேப் விட்டாங்களா இல்லையா அப்படின்றது தெரியல. சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே வந்து மேக்சிமம் கனியை வந்து சொல்லி ஓகே நாமினேஷன் ஃப்ரீல அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. அதிகபட்சமா அப்படின்னு பார்த்தா கலையும் கனியும் வந்து ஓட்டிங்ல முன்னாடி வந்துட்டாங்க. பட் மற்றவங்க அப்படின்னு பார்த்தா வியானா, சுபிக்ஷா அவங்களோட ஸ்டோரி கூட வந்து ரொம்ப மோட்டிவேஷனா நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறமா வாய்ப்பு பயன்படுத்திக்கல அப்படின்றதுல வந்து துஷாரு, அரோரா, கம்ருதீன் அவங்கள சொன்னாங்க. தென் நேரத்தை வீணடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்கு வந்து மேக்சிமம் எல்லாருமே எஃப்ஜேவை சொன்னாங்க, சபரியும் சொன்னாங்க. இந்த டாஸ்க் நடக்கும்போது நான் ஒரு விஷயம் கவனிச்சேன். அது என்ன அப்படின்னா, முதல் முறையா கம்ருதீன் வந்து கரெக்டா யோசிச்சு ஒரு விஷயத்த பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, கலை வந்து பெஸ்டா ஸ்டோரி சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு விளக்கமும் கொடுத்தாரு. அவர் ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் 12 பேர் அவரை நாமினேட் பண்ணியிருந்தாங்க. பட் அவரோட கதையை கேட்டதுக்கு அப்புறமா அது அப்படியே படிப்படியா குறைஞ்சிருச்சு. ஸோ அந்த வகையில அவர் வந்து தன்னோட கதையை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லி மக்களை வந்து ஈர்த்திருக்காங்க அப்படின்றத சொல்றாரு. அப்படியே போற போக்குல திவாகரையும் நக்கலா ஒண்ணு பண்ணி விட்டுட்டு போயிடுறாரு. திவாகர் வந்து ஸ்டோரி சொன்னது எனக்கு கொஞ்சம் போரிங்கா இருந்தது. அண்ட் ஃபைனலா அவர் வந்து நான் ஒரு ஆக்டர் அப்படின்னு சொல்றது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நான் இத்தனை நாள் வரைக்கும் அவர் ஒரு டாக்டர் தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலும் போட்டுட்டு போறாரு. இன்னொரு கவனிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு திவாகர் பேசும்போது யாருமே சண்டை போடல. நேற்று எஃப்ஜே எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே நாசுக்கா சொன்ன ஸ்ட்ராட்டஜியை இன்னைக்கு திவாகர் யூஸ் பண்ணி சண்டையில இருந்து தப்பிச்சுட்டாரு. இதெல்லாம் முடிஞ்சு பெஸ்ட் கலையும் கனியும் பிக் பாஸ் சொல்லிட்டு உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்குன்னு சொன்னதும் பார்வதி அந்த இடத்துலயும் எப்படிக்கா 5வது வாரமா ரொம்ப பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு வெளியில வந்து கலை, திவாகர், பார்வதி பேசிட்டு இருக்காங்க. திவாகர் கேக்குறாரு, இந்த வாரம் தான் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ கிடைச்சிருக்கா? ஆமா, நாங்க வந்ததுல இருந்து எல்லா வாரமும் நாமினேட் ஆயிட்டா இருக்கேன், பட் இந்த வாரம் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரீ பாஸ் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஆனா பாருடா, 5 வாரம் தொடர்ந்து 5 வாரம் எப்படி இவங்க வந்து நாமினேஷன்ல வராம தப்பிச்சுட்டே இருக்காங்க, எவ்வளவு பெரிய லக்கு பாரேன். அது மட்டும் இல்லாம இந்த மெஜாரிட்டி கேம்ல தான் வந்து இவங்க தப்பிச்சுக்கிட்டே போறாங்க. எனக்கு வந்து வயித்தெரிச்சல்லாம் கிடையாது, ஒரு சின்ன மன வருத்தம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு நிறைய குரூப்பிசம் பண்ணிட்டு ஆள் இருக்கிறதுனால நியாயமா கிடைக்க வேண்டிய ஒரு ஆளோட வாய்ப்பை வந்து இவங்களுக்கு ஈஸியா தூக்கி கொடுத்துடுறாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குன்னு சொல்லி பாரு சொல்றாங்க. எனக்குமே கூட அப்படிதான் தோணுச்சு. எனிவே அவங்க வந்து நாமினேஷன்ல வந்தாலும் வந்து இன்னும் கொஞ்ச நாள் உள்ள இருக்கதான் போறாங்க. அவ்வளவு சீக்கிரம் வந்து வெளியில போற அளவுக்கு அவங்க எதுவும் பெருசா தப்பு பண்ணிக்கல. இப்போ பிக் பாஸ் சொல்றாரு, தி லாக்கரோட டாஸ்க் வந்து இணையோட முடியுது. இது வரைக்கும் நீங்க வந்து தனித்தனியா போட்டி போட்டு ஜெயிச்சு உள்ள போனீங்க. பட் இந்த தடவை நீங்க 2 பேருமே 2 குரூப்புமே உள்ள போய் அடிச்சுக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு டைம் லிமிட்லாம் கிடையாது. பட் அடுத்த பஸ்ஸர் அடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் அள்ளிக்கிட்டு நீங்க வெளியில வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்றாரு. அப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பஸ்ஸர் அடிச்சு எல்லாரும் உள்ள போனதுக்கு அப்புறம் டைம் இருக்கு, அதான் டாஸ்கே முடிஞ்சிருச்சு இதோட அப்படின்னு சொன்னேனே, நீங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க, பொறுமையா எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் இப்படி பார்த்த மாதிரி தான் சபரியும் ஆச்சரியத்தோட பார்த்துட்டே வெளியில வந்தாரு. என்ன சபரி ஷாக் ஆயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அது வேற கேட்கிறாரு. அவர் மட்டும் இல்ல, நாங்களும் தான் ஷாக் ஆனோம். 2 நிமிஷம் முன்னாடி தானப்பா அப்படி சொன்னீங்க, அதுக்குள்ளேயும் என்ன இப்படி? பட் என்னதான் எனக்கு ஷாக்கா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு அப்படின்றது லைட்டா எனக்கு தோணுச்சு. அதே மாதிரியும் அவர் ஒரு ஆப்பு வச்சாரு. அது என்ன அப்படின்னா, இந்த வீக்ல ரிவ்யூ, உங்களை பத்தின ரிவ்யூ வந்து நீங்களே தான் பண்ண போறீங்க. நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்களே ஜட்ஜ் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வீட்டுக்குள்ள நான் வந்ததுல இருந்து என்னோட ஃபுல் பொட்டன்சியலை கொடுத்து என்னோட கேமையும் சரி என்னோட கேரக்டரையும் சரி நான் நல்லபடியா காமிச்சிட்டு இருக்கேன், என்னோட திறமையெல்லாம் காட்டுறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பிளாஸ்மாக்கு ரைட் சைட்ல வந்து உட்காருங்க, அப்படி இல்லாதவங்க லெஃப்ட் சைடு போங்க அப்படின்னு சொன்னதும் ரொம்பவே நியாயமா சில நண்பர்கள் நடந்துக்கிட்டாங்க. அவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, கனி, ரம்யா, எஃப்ஜே, சபரி, வியானா, கலை, அப்புறம் திவாகர் கூட ஒத்துக்கிட்டாருங்க, என்னோட ஃபுல் பொட்டன்சியலை நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து நான் வந்து இங்கே நல்லா தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ரைட் சைடு போய் உட்காரவும், இப்போ இந்த சைடு இருக்கவங்க கிட்ட நீங்கள் வந்து ஷுவராக சொல்கிறீங்களா, நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா, நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறீங்களான்னு உடனே ஆமான்னு சொன்னதும், அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை பார்த்து அவங்க தப்பான இடத்துல உட்காந்துருக்காங்க, எங்க கூட தான் அவங்களும் வந்து உட்காந்துருக்கணும்னு நீங்க யாரை ஃபீல் பண்றீங்களோ அவங்கள சொல்லுங்கன்னு சொல்றாரு. அந்த வகையில அரோரா, துஷார், கமருதீன் அப்புறம் பிரவீன் 4 பேர் செலக்ட் ஆகுறாங்க. இப்ப இவங்களையும் பிளாஸ்மாக்கு லெஃப்ட் சைட்ல வந்து உட்கார சொல்லிட்டு இங்கதான் பிக்பாஸ் தன்னோட கேமை ஸ்டார்ட் பண்றாரு. இப்ப லெஃப்ட் சைடு இருக்க எல்லாரையும் பார்த்து நீங்க வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, இனிமே வந்து இந்த வீட்டுக்குள்ள நான் என்னோட ஃபுல் பொட்டன்சியலும் காட்டுவேன், என்னோட விளையாட்டையும் நான் வந்து நல்லா விளையாடுவேன், எந்த டாஸ்கா இருந்தாலும் நல்லா சண்டை போடுவேன், என்ன நடந்தாலும் வந்து யார் பக்கமும் சாயாம நியாயமா நின்று என்னோட கருத்தை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை பத்தி ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா நீங்களாம் வந்து எந்திரிச்சு நில்லுங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் முடியாது, நான் எப்ப வேணாலும் வந்து டவுன் ஆயிருவேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சீங்கன்னா அங்கேயே உட்காந்துருங்க. ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ட்ரைலர் தான், இதுக்கப்புறம் தான் நீங்க மெயின் பிக்சர் பார்க்க போறீங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வர டாஸ்க்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும், உங்களால ஈடு கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நாங்க அப்படி வெயிட்டா ஒண்ணு வச்சிருக்கோம், இதுல வந்து நீங்க பிசிக்கலாவும் மென்டலாவும் ரொம்பவே டவுன் ஆக வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்னால முடியாதுன்னு யோசிக்கிறவங்க இப்பவே உக்காந்துருங்கன்னு சொல்லவும் யாரும் உட்காரல. அப்போ உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கான நோக்கம் என்னன்றது கரெக்டா தெளிவா தெரியுது இல்லையா? அப்புறம் ஏன் வந்து சில பேர் வந்து ரொம்ப டிப்ளமேட்டிக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா பதில் சொல்லுங்க அப்படின்றாரு. எங்களுக்கு தெரிஞ்சுதான் பாஸ் நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி அரோரா சொல்ல, பட் நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு பிக்பாஸ் சொல்லிட்டு, இங்க வந்து எல்லாருமே நல்லவங்க தான், எல்லாருமே உண்மையா தான் இருக்கீங்க, நல்லவங்கெல்லாம் வந்து ஒரு ஆர்குமெண்ட் வரும்போது அதை சண்டையா பாக்குறீங்க, உண்மையா இருக்கிறவங்க எல்லாம் உங்களோட கருத்தை முன்வைக்கிறீங்க. பட் இருந்தாலும் நீங்க இந்த வீட்டுக்குள்ள பண்ண பெர்ஃபார்மன்ஸை பார்த்து இந்த கேள்வியை கேட்க வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். இங்க யாருக்கிட்டையுமே வந்து பிக்பாஸ் சீசன் 9 மாதிரி ஒரு சீசனே இல்லை அப்படின்னு எல்லாரும் பேசணும் அப்படின்ற ஆசையே இல்லை. அந்த வார்த்தையை கூட யாருமே வந்து இது வரைக்கும் சொன்ன மாதிரி நான் பார்க்கல. அது மட்டும் இல்லாம எல்லா சீசன்லயும் உள்ள வந்த கண்டஸ்டண்ட்டை தாண்டா கழுவி ஊத்தி நான் பார்த்துருக்கேன். பட் இவனுங்களெல்லாம் ஏன்டா உள்ள எடுத்தீங்க அப்படின்னு எல்லாரும் எங்களை கழுவி ஊத்தி நான் இந்த சீசன்ல தான்டா பாக்குறேன். இந்த ஷோவே பேன் பண்ற அளவுக்கு இருக்குடா உங்க செய்கையெல்லாம். இனிமேலாவது கொஞ்சமாவது மெச்சூரிட்டியோட நடந்துக்கோங்கடா. டாஸ்க் எல்லாம் நல்லா விளையாடுங்க, உங்களுக்கு இருக்க தைரியத்தெல்லாம் வெளிக்கொண்டு வாங்க. எல்லா டைமும் நானே வந்து உங்களை புஷ் பண்ணிட்டே இருக்க முடியாது. பட் நீங்க அதைத்தான் பண்ண வைக்கிறீங்க. இந்த வீக்ல வந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. அண்ட் இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் வந்து காதுல வாங்கிட்டு நீங்க பாட்டுக்க வழக்கம் போல செய்யறது செய்யாம இனிமேலாவது கரெக்டா இருங்க. இதை வந்து நான் ரெக்வஸ்டா சொல்லலை, என்னோட டிமாண்டா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அழுத்தமா சொல்றாரு. ஸோ அவ்வளோதாங்க. இத்தனை நாள் உள்ள இருந்தவங்க புலம்புனது போக இறுதியா பிக் பாஸோட புலம்பலோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சிருச்சு. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான். மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், Subscribe பண்ணிடுங்க.